அனைவருக்கும் வணக்கம். நான் திரு ஆ. கோவிந்தசாமி கல்லூரியில் முதுகலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் படிக்கிறேன். ஆசிரியர்கள்லாம் 2 நாளாக கல்லூரி வகுப்பறை புறக்கணிப்பு போராட்டம் நடத்துறதுனால எங்களுக்கு மிகவும் வகுப்பு பாதிப்பு அடையுது. நாங்கள் 2 நாளாக வந்து இங்கே இருக்கிற வந்து 10,000 மாணவர்களும் சும்மா தான் வந்து உக்காந்துட்டு போகிறோம். எதுக்காக அவங்க இந்த வகுப்பறை புறக்கணிப்பு போராட்டம் நடத்துகிறாங்கன்னா, அவங்களுக்கான சம்பள உயர்வு இன்னும் ஏற்றலை. 15 வருஷம் ஆயிடுச்சு, இவங்க இன்னும் வேலை செய்கிறாங்க ஜிஎல் ஸ்டாஃபாக. அவங்கள இன்னும் பர்மனெண்ட் பண்ணாமல் இந்த அரசாங்கம் வச்சுருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு மிகவும் குறைவான சம்பளத்தை தராங்க. அதனால் அவங்க வந்து வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த கடந்த 2 நாட்களாக இதை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வேலை செய்கிற அடிமட்ட ஊழியர்கள் இருக்கக்கூடிய சம்பளத்தை இங்கே எங்களுக்கெல்லாம் வந்து கல்வி கற்பிக்கின்ற ஜிஎல் ஸ்டாஃபுக்கு, கெஸ்ட் லெக்சரர் ஸ்டாஃபுகளெல்லாம் தரதில்லை. அதனால் அவங்களுடைய பொருளாதாரம் மிகவும் பாதிப்படையுது. நாங்கள்லாம் இதை முடிச்சுட்டு நாங்களும் வந்து இந்த ஃபீல்டுக்கு வரலான்னு இருக்கிறோம். வாத்தியார் ஃபீல்டுக்கு வரப்போ எங்கள் நிலமை என்ன ஆகும்? இப்போது இங்கே இருக்கிற இந்த ஸ்டாஃபுக்கே சம்பளம் ஒழுங்காக தரலன்னா, இப்போ நாங்கள் படிச்சுட்டு வேலைக்கு வந்தால் எங்களுக்கு நீங்கள் என்ன சம்பளம் தருவீங்க? இந்த அரசாங்கம் இவங்களை ஏன் இன்னும் பர்மனெண்ட் பண்ணல? பர்மனெண்ட் பண்ணாமல் வச்சுருந்தா இவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? இவங்க வந்து வகுப்பறைக்கு வராதனால எங்களுடைய கல்வியும் கேள்விக்குறியாகுது. அதனால் இந்த அரசாங்கம் இவங்களை இப்போ கூடிய சீக்கிரம் பர்மனெண்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு சம்பள உயர்வு தரணும். அவங்களுக்கு தர வேண்டிய 25,000 சம்பளம் தான் வந்துட்டுருக்கு. அதுவும் வெறும் 11 மாதத்துக்கு தான் வருது. அவங்களுக்கு அரசாங்கமே நீதிமன்றத்தின் வழியாக அவங்களுக்கு 50,000 சம்பளம் உயர்வு தரணும் அப்படின்னு சொல்லியும் இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் அதுக்கான ஒரு முயற்சியும் எடுக்கலை. வேறு எதுக்கோ நீங்கள் வந்து நிதியை செலவிடுறீங்க. எங்களுக்கு எங்கள் நலனுக்காக, தமிழக மாணவர்களுக்காக உழைக்கின்ற இந்த ஆசிரியர்களுக்கு ஏன் நீங்கள் வந்து சம்பள உயர்வு கொடுக்கக்கூடாது? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால் இந்த 10,000 மாணவர்கள், இங்கே படிக்கக்கூடிய 10,000 மாணவர்களும் இந்த கடந்த 2 நாட்களாக வந்து சும்மா தான் உட்காந்துட்டு போகிறோம். அதனால் இதனால் நீங்கள் அனைவரும், இந்த அரசியல்வாதிகள், இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து ஆசிரியர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை பணி நியமனம் பர்மனெண்ட் ஆக்கணும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கான சம்பள உயர்வு அத்தியாவசிய தேவை. அதை நீங்கள் உயர்த்தும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.